ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாபாரதத்தோட மிகச்சிறந்த போர் வீரன், திறமைசாலி, கொடைவள்ளல். தனக்குள்ள அவ்வளோ திறமைகள் இருந்தும் அதற்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காம துரியோதனன் கிட்ட போய் சேர்ந்து அவர் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிச்சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனாலும் கர்ணன் எப்படி பிறந்தார், அவர் போர்க்கலைகளை எங்கே கற்றுக்கிட்டாரு, அவர் குருக்கிட்ட என்னென்ன சாபங்களை பெற்றார், கர்ணன் மற்றும் துரியோதனனோட நட்பு, கர்ணன் பானுமதியோட உறவு, இப்படிப்பட்ட கர்ணனே ஒரு முறை திரௌபதியை பார்த்து நீ ஒரு பாலியல் தொழிலாளி அப்படின்னு சொல்லி கடுமையாக பேசியிருப்பார். ஏன் அவர் அப்படி பேசினார்? ஸோ கடைசியில் கர்ணன் என்ன ஆனார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட 5000 வருஷத்துக்கு முன்பு குருஷேத்திர போர் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடக்குது. இந்த போரோட 17வது நாளில் ரெண்டு மிகப்பெரிய மன்னர்களுக்கு வந்து சண்டை நடக்குது. இந்த சண்டை நடக்கிறத கேள்விப்பட்டு காட்டில் இருக்கிற அனிமல்ஸ் எல்லாமே வெளியே வந்து பார்க்குது. சைடில் சண்டை போட்டுட்டு இருக்கிற படை வீரர்கள் எல்லாருமே ஒரு நிமிஷம் அவங்க சண்டை போடுறத நிறுத்திட்டு இவங்க சண்டை போடுறத வேடிக்கை பார்க்குறாங்க. வானத்தில் இருக்கிற தேவர்கள், நிலத்துக்கு கீழே இருக்கிற அசுரர்கள், பேரலல் யூனிவர்ஸ்ன்னு சொல்கிற மற்ற உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க என்னென்ன வேலை செய்கிறாங்களோ அத்தனையுமே விட்டுட்டு வந்து பார்க்குறாங்க. ஸோ இவங்க என்னதான் சண்டை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர் யார் தெரியுமா? ஒருத்தர் வந்து அர்ஜுனன், மிகப்பெரிய நாட்டோட மன்னன். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா கர்ணன். பிறந்ததிலிருந்தே நீ தாழ் குலத்தை சார்ந்தவன், அன்லக்கிஸ்ட் பர்சன் சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக விமர்சிக்கப்படுற ஒருத்தர். ஸோ இந்த ரெண்டு பேருமே சண்டை போடுறாங்க. இதில் கர்ணனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். கர்ணனை பற்றி நம்ம சின்ன வயசுலேருந்தே நிறைய கதைகள் கேட்டிருப்போம். ஆனாலும் இந்த கதையில் ஏதாவது ஒரு விஷயத்தை கண்டிப்பாக புதுசாக நீங்கள் கற்றுக்கலாம். கர்ணன் அப்படிங்கிறவர் எப்படி பிறந்தார் அப்படின்னா, ஒரு திருமணமாகாத பெண் குந்தி தேவிக்கு பிறந்தவர் தான் கர்ணன். அவர் ஒரு முறை பெற்ற வரத்தினால சூரிய தேவனை வேண்டா அவங்களுக்கு ஒரு குழந்தை வந்துடுது. அந்த குழந்தை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா ஜொலி ஜொலிப்பாக இருக்குது, கவச குண்டலங்களோட பிறந்திருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலும் பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா திருமணத்துக்கு முன்பு ஒரு பெண்ணுக்கு குழந்தை கிடைத்தால் அந்த சொசைட்டி அவங்கள எப்படி பேசும் அப்படின்னு தெரியும். இதே பார்த்திங்கன்னா இப்போவே இப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 5000 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே கேஸ்ட் சிஸ்டம் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்த சமயத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை எப்படி கீழ்த்தரமாக பேசி எவ்வளவு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்துவாங்கன்னு தெரியும். ஆனால் குந்தி தேவி அவர்கள் வந்து பெற்ற வரத்தினால ஒரு ஆர்வ கோளாறுனால கடவுளை வேண்டாம் அவங்களுக்கும் ஒரு குழந்தை வந்துடுது. ஸோ உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அருகில் இருந்த ஆற்றில் ஒரு படகுல வச்சு அந்த குழந்தைய அனுப்பி வச்சிடுறாங்க.
அதை ஒரு தேரோட்டி பார்த்து எடுத்துட்டு போய் வளர்க்குறாரு. அவர் ஒரு சாதாரண குழந்தையாக தான் வளர்க்குறாரு. ஆனால் கர்ணனுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நிறைய கற்றுக்கணும்னு ஆசை. அவர் வயசில் இருக்கிற அரண்மனையில் வளர்கிற பசங்கள் எல்லாருமே போர்க்கலைகளை கற்றுக்கிறாங்க. அதோட போர்க்கருவிகளை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் கற்றுக்கிறாங்க. ஸோ இவரும் அதே மாதிரி நிறைய கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு ஒரு குருவுக்கு போய் பார்க்குறாரு. அவர் மிகப்பெரிய குருவான துரோணாச்சாரியர். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குறாரு. இவரும் தேரோட்டி பையன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்டதுமே ரொம்ப கடுப்பான துரோணாச்சாரியார், என்ன ஆனாலும் நான் சத்திரியன், அரச குலத்தை சேர்ந்தவர்களுக்கு மட்டுமே தான் நான் கற்று தருவேன், வேற யாருக்கும் கற்றுத்தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடுமையாக பேசி அசிங்கப்படுத்தி அனுப்பிடுறாரு. உடனே ரொம்பவே ஹர்ட் ஆன கர்ணன் என்ன பண்ணுறாருன்னா, இதை எப்படியாவது நான் கற்றுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு வர்றாரு. அதுக்கப்புறமா அவர் துரோணாச்சாரியரோட குருவான பரசுராமர் கிட்ட போய் நிற்கிறாரு. ஸோ இதை எப்படியாவது கற்றுக்கணும்னு யோசிச்சுட்டு ஒரு பொய் சொல்கிறார். என்ன பொய்னா, நான் ஒரு சத்திரியன், அரச குலத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொல்கிறார். ஸோ உடனே அவரும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு அவருக்கு எல்லா கலைகளையும் வித்தைகளையுமே கற்றுக் கொடுக்குறார். ஒரு நாள் என்ன சொல்கிறாருன்னா, பரசுராமர், நீ எனக்கு நிகரான ஒருத்தனாக வந்துட்ட, என்கிட்ட இனிமேல் உனக்கு கற்றுக் கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு ஒரு பெருமையாக சொல்கிறார். அந்த சமயத்தில் ஒரு நாள் வந்து பரசுராமர் அசதியினால் சிஷ்யன் கர்ணன் மடியில் படுத்து தூங்கிடுறாரு. அப்போது ஒரு வண்டு வந்து கர்ணனோட தொடைய கடிக்குது. கடித்த உடனே ரத்தம் வந்து கொஞ்ச நேரத்தில் பீறிட்டு வருது. ஸோ திடீர்னு பரசுராமர் கண் விழிச்சு பார்க்குறாரு. வண்டு அவரை கடிச்சிட்டு இருக்குது. கர்ணன் வந்து அவ்வளோ வலிகளை தாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கிறார். பரசுராமர் இருந்துட்டு, நீ ஒரு அரச குடும்பத்தை சார்ந்தவனாக இருந்தால் உன்னால் இவ்வளவு வலியை தாங்கியிருக்க முடியாது, நீ கண்டிப்பாக வந்து சத்திரியன் கிடையாது அப்படின்னு கண்டுபிடிச்சி அவருக்கு கடுமையாக திட்டிட்டு ஒரு சாபம் கொடுக்குறாரு. அது என்ன அப்படின்னா, உனக்கு சரியான நேரத்தில் வந்து பிரம்மாஸ்திரமெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு மறந்து போகும் அப்படின்னு சொல்கிறாரு. இருந்தாலும் அதையெல்லாம் வாங்கிட்டு கர்ணன் வந்து அங்கிருந்து ஹஸ்தினாபூர் வந்து திரும்புகிறாரு. இவர் திரும்ப அதே வேளையில் பார்த்திங்கன்னா 5 இளவரசர்களும் தங்களது குலக்கல்வியை கற்று முடித்து அவங்களும் ஹஸ்தினாபுரம் வந்து திரும்புகிறாங்க. அந்த சமயத்தில் நாடே கூடியிருக்கு, ஒரு ஹீரோ என்ட்ரி மாதிரி. ஸோ அங்கே ஒரு போட்டி வைக்கிறாங்க. அந்த பாண்டவர்கள் 5 பேருக்கும் கௌரவர்கள் 100 பேருக்கும் போட்டி வைக்கிறாங்க. அந்த போட்டியில் அர்ஜுனன் தான் மாஸ் காட்டிட்டு இருக்கிறாரு, வின் பண்ணிட்டார். என்னை வெல்றதுக்கு யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அங்கே யாருமே பதில் இல்லை. ஆனால் கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் மட்டும் நான் இருக்கேன், எங்கூட வந்து சண்டை போடு அப்படின்னு கேட்குறாரு. ஸோ எல்லாரும் அதை திரும்பி பார்க்குறாங்க. யாருன்னு பார்த்தா கர்ணன். கர்ணன் நான் இருக்கேன், எங்கூட சண்டை போடுன்னு சொல்கிறாரு. உடனே பீஷ்மர் இருந்துட்டு, நீ ஒரு தெருநாய், தாழ் குலத்தை சார்ந்தவன், உங்கூடவெல்லாம் சண்டை போட முடியாதுன்னு ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு.
அந்த சமயத்துல தான் துரியோதனன் நான் உனக்கு ஒரு நாடு தர்றேன், இப்பவே நீ மன்னன் ஆயிட்ட அப்படின்னு சொல்றாரு. ஸோ இருந்தாலும் அங்க இருந்தவங்க நீ மன்னனே ஆனாலும் நீ ஒரு தாழ் குலத்தை சார்ந்தவன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆனாலும் கர்ணன் வந்து துரியோதனன் இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, நீங்கள் எனக்கு இவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, பதிலுக்கு நான் உனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. துரியோதனும் உன்னோட நட்பை தா அப்படின்னு கேட்குறாரு. சரி, அதை தவிர என்கிட்ட தருவதற்கு வேறு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு துரியோதனன் கிட்ட அப்பிருந்து நட்பா பழகுறாரு. இப்படிதான் அவங்களோட நட்பு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
துரியோதனன் பற்றி கூறும்போது எல்லோருமே கர்ணனை துரியோதனன் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே கர்ணனுக்கு எதுவுமே இல்லாத போது முதல் ஆளாக நாட்டை கொடுத்து உதவுனது துரியோதனன் தான். ஆனால் துரியோதனன் மனைவி பானுமதி மற்றும் கர்ணனோட உறவு எப்படி இருந்ததுன்னா, ஒரு சமயம் அரசபையில் கர்ணனும் பானுமதியும் தாயம் விளையாடிட்டு இருக்கும்போது தவறுதலாக கர்ணனோட கைப்பட்டு பானுமதி கழுத்துல இருந்த முத்துமாலை வந்து செதறி போகுது. ஸோ அந்த சமயம் பார்த்து என்ட்ரியான துரியோதனன் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம அந்த முத்துக்களை எடுக்கவா எடுத்து கோர்க்கவா அப்படின்னு கேட்குறாரு. அந்த அளவுக்கு கர்ணன் மேல துரியோதனன் நம்பிக்கை வச்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு திரௌபதியோட சுயம்வரம் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. எல்லா மன்னர்களுக்கும் அழைப்பு விடுவிக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு போட்டியும் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அது என்னன்னா வில் உடைக்கிற போட்டி. அப்போ எல்லா மன்னர்களுமே அந்த போட்டியில் கலந்துக்கிறாங்க. கர்ணனோட டேர்ன் வரும்போது திரௌபதி நீ வந்து இதில் கலந்துக்க கூடாது அப்படின்னு ஸ்டாப் பண்ணிடுறாங்க. நீ ஒரு தாழ் குலத்தை சார்ந்தவன் மன்னனாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால் கர்ணன் ரொம்பவே ஹர்ட் ஆகுறாரு. இதெல்லாம் முடிஞ்ச ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா தர்மர்கிட்ட கௌரவர்கள் சூது விளையாட கூப்பிட்றாங்க. தர்மரும் அந்த சூதாட்டத்தில் கலந்துக்கிறாரு. பொன் பொருள் எல்லாத்தையும் இழக்கிறாரு, நாட்டை இழக்கிறாரு, உடன் பிறந்த சகோதரர்கள் அனைத்து பேரையுமே இழக்கிறாரு. அதுக்கப்புறமா பணயமா திரௌபதியை வைக்கிறாங்க. ஸோ திரௌபதியும் இழந்த பிறகு அந்த கௌரவர்கள் என்ன பண்றாங்கன்னா திரௌபதியை சாரியெல்லாம் பிடிச்சி இழுத்து ரொம்பவே டார்ச்சர் பண்றாங்க. அவங்களோட 5 கணவர்களை பார்த்து திரௌபதி நமக்கு உதவுமாறு மன்றாடி கேட்குறாங்க. ஆனால் அவங்களால எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியல. அந்த சமயத்துல தான் கர்ணன் நீ ஒரு பாலியல் தொழிலாளி, 5 கணவர்களோட ஒய்ஃபு ஓர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹர்ட் ஆகிற மாதிரி திட்டுறாரு. ஸோ அப்படியாவது அவங்க எங்கிட்ட ஹெல்ப் கேட்க மாட்டாங்களா, நான் ஓடி போய் உதவுறதுக்கு ரெடியாக இருக்கிறேனே, எல்லார்கிட்ட கேட்ட ஹெல்ப் எங்கிட்ட கேட்கலையே அப்படின்னு ஒரு ஆதங்கத்தில் தான் அப்படி கேட்டிருக்காரு. ஆனால் கூட கர்ணன் தாழ்குலத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறனால அவங்க எந்த ஹெல்ப்புமே கேட்கல. ஸோ இதனால் போரும் அனௌன்ஸ் பண்ணப்படுது. ஸோ கீதா உபதேசமெல்லாம் முடிந்து போர் ஸ்டார்ட் ஆகிற வேலையில தான் குந்தி தேவி வந்து கர்ணன் கிட்ட கர்ணன் யார் அப்படிங்கிற உண்மையெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ நான் தான் உங்களோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போரில் வந்து அர்ஜுனன் மட்டும்தான் உனக்கு இணையானவர், அவர் கூட மட்டும்தான் சண்டை போடணும், மற்ற நால்வரையும் நீங்கள் கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு சத்தியத்தையும் வாங்கிடுறாரு.
அதுக்கு கர்ணன் அக்செப்டும் பண்ணிக்கிறாரு. போர் ஸ்டார்ட் ஆகுது. போரில் வந்து பீஷ்மர் இறந்துடுறாரு, துரோணர் இறந்துடுறாரு. 17வது நாள் தான் அர்ஜுனன் என்ட்ரி ஆகுறாரு. கர்ணனை வெறி கொண்டு கொல்லணும் அப்படின்னு துடிச்சிட்டு வர்றாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த போரோட 16வது நாள் வந்து அபிமன்யு போர்க்களத்தில் குத்துயிரும் கொலையுயிருமா போராடிட்டு இருக்காரு. அப்போ கௌரவர்கள் சுற்றி நின்று பயங்கரமாக டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க அபிமன்யுவை. இதை தாங்க முடியாத கர்ணன் என்ன பண்றாரு, இவ்வளோ டார்ச்சரை அனுபவிக்கிறதுக்கு இதுக்கு செத்துறதே மேல்னு சொல்லிட்டு அவரை கொன்றுறாரு. ஸோ இதை மற்றவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்றவங்களாவது டார்ச்சர் தான் பண்ணாங்க, கர்ணன் வந்து அவரை கொன்னே போட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேள்விப்பட்டு தான் அர்ஜுனன் வந்து பயங்கர ஆக்ரோஷத்தோட கோபத்தோட இன்னைக்கு கர்ணனை கொன்னே தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. வந்து அவர் கூட சண்டை போடுறாரு, நேருக்கு நேர் சண்டை போடுறாங்க. சமயத்துல கர்ணன் வந்து நாகாஸ்திரத்தை எய்துறாரு. இந்த நாகாஸ்திரம் வந்து ராமாயணத்துல ராமர் யூஸ் பண்ண அஸ்திரம். ஸோ இந்த அஸ்திரம் வந்து ரொம்பவே டேஞ்சர், பவர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு பூமியே ஒரு அரை அடி தாழ்த்தி பிடிச்சிருக்காரு. ஸோ இதனால அர்ஜுனன் உயிர் தப்ப வைக்கிறாரு. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னா, கர்ணனோட தேர் வந்து சேத்துல சிக்கிருது. ஸோ அந்த சமயம் பார்த்து அவர் கையில் அவருக்கு குரு கொடுத்த சாபம், உனக்கு சரியான சமயத்தில் எல்லாம் மறந்து போகும் அப்படிங்கிறது, எல்லா அஸ்திரமுமே மறந்து போகுது. அவர்கிட்ட இருக்கிறது இப்போ வில் மட்டும்தான். இந்த சமயத்தில் கிருஷ்ணர் அர்ஜுனன்ட்ட, நீ இந்த சமயம் தான் சரியான சமயம், கர்ணனை கொன்று அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் அர்ஜுனன் வந்து நிர்கதியா இருக்கிறவங்களாம், எந்த ஆயுதமும் இல்லாமல் இருக்கிறவங்கள எப்படி கொல்றது அப்படின்னு கேட்டு ரொம்பவே யோசிக்கிறாரு. ஆனாலும் வந்து நம்ம தர்மம் நிலைக்கணும்னா இதை செஞ்சுதான் ஆகணும், கண்டிப்பா இந்த சமயம் பார்த்து கொன்றுன்னு சொல்றாரு. ஆனாலும் அர்ஜுனன் வேற வழியே இல்லாம இந்த சமயத்துல தான் கர்ணனை கொல்றாரு. ஒரு மிகப்பெரிய மாவீரனோட ஒரு உயிரானது இந்த மாதிரியான ஒரு சமயத்துல தான் கொல்லப்படுறது. இல்லைன்னா எக்காரணத்து கொண்டும் வந்து கர்ணனை அர்ஜுனனால பீட் பண்ணவே முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அளவுக்கு பலசாலியான ஒருத்தர். ஸோ கர்ணன் இறந்துடுறாரு. உடனே ஓடோடி வந்து துரியோதனன் என்ன பண்றாருன்னா அப்படி ஒரு அழுக, உருண்டு பிறண்டு அழுகிறாரு. அவரோட தம்பிகள் வந்து 99 பேர் வந்து இறந்து போறாங்க. அந்த சமயத்துல கூட அவர் அப்படி அழுததில்லை. உடனே சூசைட் கூட அட்டன் பண்ணன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கர்ணன் மேல ஒரு நட்பு வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த சமயத்துல கர்ணன் இறந்த உடனே பாண்டவர்கள் வந்து இறுதி சடங்கை நாங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே கிருஷ்ணர் இருந்துட்டு இந்த இறுதி சடங்கை வந்து துரியோதனன் தான் பண்ணணும், அவர் தான் இதுக்கு எல்லா, நீங்கள் தம்பிகளாக இருந்தால் கூட அவர் தான் இவருக்கு எல்லா தகுதிகளும் அவங்களுக்கு தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இறுதி சடங்கை செய்ய துரியோதனனுக்கு தான் அனுமதி கொடுக்குறாரு. அவரும் இறுதி சடங்கை செய்கிறாரு. இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம எவ்வளோதான் நல்லவங்களா இருந்தாலும் திறமைசாலியாக இருந்தாலும் எல்லா திறமைகளும் இருந்து கூட ஒரு தவறான பக்கம் போனதுனால அவர் எத்தனை கஷ்டங்களை அனுபவிச்சார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எந்த காரணத்தை கொண்டு தவறான ரூட்டை சூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இதோட கருத்து. இதில் கர்ணன் துரியோதனன் பற்றியெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றி இந்த கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.